தூத்துக்குடியில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழாவான இது நம்ம ஆட்டம் மாவட்ட அளவிலான போட்டிகளை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் விளையாட்டு திருவிழாவான இது நம்ம ஆட்டம் போட்டிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 12 வட்டாரங்களில் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான தூத்துக்குடி மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தூத்துக்குடியில் உள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியுள்ளது. இதில் தடகளம், கபடி, கயிறு இழுத்தல், கேரம், கைப்பந்து, எறிபந்து, கிரிக்கெட் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற உள்ளன. இன்று போட்டிகள் தொடக்க நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கபடி போட்டி, கிரிக்கெட், கைப்பந்து, கேரம் உள்ளிட்ட போட்டிகள் இன்று துவங்கி நடைபெற்று வருகின்றன. மேலும் நாளை தடகளம் உள்ளிட்ட போட்டிகளும் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகளில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 500க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடக்க நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர்கள் ரத்னராஜ், அந்தோணி, அதிர்ஷ்டராஜ், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ஏ.சி. செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க கேலரி, அந்த கேலரிக்கு கீழே உங்களுக்கு
ஊடகத்துறை நண்பர்கள், அது பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பான விளையாட்டு போட்டிகள், அதில் கபடி, கேரம் போர்டு, கிரிக்கெட்டு, கயிறு இழுத்தல் கூட உண்டா? கயிறு இழுத்தல் கூட உண்டு. அந்த மாதிரி நம்முடைய கிராமப்புறத்தில் உள்ள இளைஞர்களுக்கு என்னென்ன வாய்ப்பு வழங்கலாமோ அத்தனை விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு இன்னைக்கு மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டி தொடங்குகிறது. இதில் நீங்கள் இதில் வெற்றி பெற்றவங்க இனி மாநில அளவிலான போட்டிகளை போய் கலந்துக்கிட போறீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.